இன்றைக்கு சூப்பர் கறி. இன்றைக்கு அமாவாசைக்கு முருங்கைக்காய் கறி வச்சிருக்கு. இப்போ ஆவாரம்பூ டீ வச்சிருக்கிறேன். பம்கின் வித் மைசூர் பருப்பு கறி, பொட்டேட்டோ மசாலா கறி எல்லாம் செய்திருக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் ஆவாரம் பூ போட்டு நல்லா தண்ணியில் கொதிக்க வச்சு வடித்து டீ குடித்தா சுகருக்கு நல்லது. டயபெட்டிக்காரர் ஏர்லி மார்னிங் இந்த டீயை குடித்து பாருங்க, உண்மையாக சுகர் லெவல் வந்து குறைஞ்சிருக்கும். இப்போ பூசணிக்காயும் பருப்பும் போட்டு ஒரு கறி வைக்க போகிறேன். கடுகு, பெருஞ்சீரகம், வெந்தயம் தாளித்து கொள்ளுவோம். கருவேப்பிலை போட்டு கொள்வோம். செத்தல் மிளகாய், வெங்காயம், நல்ல இலை, பூசணிக்காய். இப்போ பூசணிக்காய் வதங்கட்டும். ஒரு பச்சை மிளகாய், உப்பு போட்டிருக்கிறேன், மஞ்சள் தூள் போட்டிருக்கிறேன். இப்போ மைசூர் பருப்பு கழுவி வச்சுருக்கிறேன், இதையும் சேர்த்து கொள்வோம். தண்ணி ஊற்றி அவிய விட வேணும். இதில் உள்ள சீக்ரெட் என்ன, மிளகும் சின்ன சீரகத்தூளும் அரைச்ச பவுடர், இடித்த பூண்டு இதையும் போட்டு கொதிக்க வச்சா நல்லா வாசமாக இருக்கும் பூசணிக்காய் பருப்பு கறி. மிளகு சீரகம் குத்தி பூசணிக்காயும் பருப்பு கறியும் வச்சு பாருங்க, நல்ல சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு விருப்பம்ண்டா தேங்காய் பால் விடலாம். நான் தேங்காய் பால் விடையில் வச்சு சாப்பிடலாது. இப்போ பருப்பும் பூசணிக்காயும், அதாவது pumpkin and dal curry ready. Super டேஸ்ட்டாக இருக்குது. மிளகு உள்ளி குத்தி போட்டால் சீரகம் எல்லாம் வாசமாக இருக்கும் இந்த பூசணிக்காய் பருப்பு கறி. இப்போ சில பேர் பூசணிக்காயும் மரவள்ளிக்கிழங்கு கறியும் வைப்பினோம், அதுவும் ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி பூசணிக்காயும் பருப்பு கறியும் நல்ல ஒரு டேஸ்ட். மிளகு சீரகம் உள்ளி குத்தி போட்டால் நல்ல ஒரு வாசமாக இருக்குது. இப்போ நான் கொஞ்சம் மல்லியில் தூவிக்கொள்கிறேன்.
இப்போ பூசணிக்காய் பருப்பு கறி ரெடி. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க மக்களே. நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே வரும். எனக்கு இன்னும் ஆயிரம் சப்ஸ்கிரைபுக்கு இருபத்தஞ்சி பேர் சப்ஸ்கிரைப் பண்ணால் ஆயிரம் ரீச் பண்ணிடுவேன். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. Thank you மக்களே. இப்போ புதினா சட்னி அரைக்கிறதுக்கு கடுகு, கடலைப்பருப்பு போட்டிருக்கிறேன், ரெண்டு பூண்டு போட்டிருக்கிறேன், கொஞ்சம் கருவேப்பிலை, வெங்காயம், ஒரு செத்தல் மிளகாய் போட்டுக்கொள்கிறேன், பொட்டுக்கடலை, ஒரு பச்சை மிளகாய், புதினா, கருவேப்பிலை, மல்லி இலை, தேங்காய் பூ, உப்பு. புளி போடையில் லெமன் விட்டு அரைக்க போகிறேன். இப்போ மல்லி புதினா எல்லாம் வதக்கி வச்சிருக்கிறேன். இனி இந்த ஜாரில் போட்டு அரைச்சி கொள்ளுவோம். இப்போ தண்ணி விட்டு கொள்கிறேன், லெமன் புழிஞ்சு விட்டு கொள்கிறேன். உங்களை விருப்பம்னா நீங்கள் பழப்புளி சேர்க்கலாம். இப்போ மல்லி புதினா போட்ட சம்பல் ரெடி. நல்லா மையாக அரைச்சிருக்கிறேன். இது வந்து நல்லா காய்ச்சல் தடிமன்காரருக்கும் நீங்கள் எலுமிச்சம்புளி விட்டால் கொடுத்து கொள்ளலாம். இடியப்பத்துக்கு சாப்பிட்லாம், இட்லிக்கு சாப்பிட்லாம், தோசைக்கு சாப்பிட்லாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பழப்புளி விட்டால் சும்மா சாப்பிட்லாம், தோசைக்கு சாப்பிட்லாம். ஆனால் இடியப்பத்துக்கு சாப்பிட்றேன்னா நீங்கள் வந்து எலுமிச்சம்புளி விட்டு சாப்பிடலாம். மல்லி புதினா சம்பல் ரெடி. நான் ஏற்கனவே தாளித்து கொட்டி வதக்கினபடியாக நான் தாளிதம் சேர்க்கல, நடு எண்ணெய் சேர்க்கப்படாது. இந்த மல்லி புதினா சட்டியில் விட்டமின் சி இருக்குது. நீங்கள் வந்து லெமன் விட்டு இதை போட்டு குழச்சி நீங்கள் தடிமன் கோல்டு இருக்கிறவ நல்ல வடிவாக சாப்பிட்டு கொள்ளலாம். ம் எங்களுடைய அம்மா அந்த நாளையில் காய்ச்சல் வந்தால், அதாவது ஃபீவர் வந்ததாண்டா எங்களுடைய அம்மா என்ன செய்வாண்டா, மல்லி தான் சம்பல் அரைச்சி தருவாள். நல்ல மல்லியை அம்மியில் போட்டு நல்ல வெங்காயம் ஒரு பச்சை மிளகாயெல்லாம் போட்டு நல்ல மஞ்சி மல்லி சம்பல் அரைச்சி தருவா. காய்ச்சலுக்கு நல்லது. இடியப்பமும் தொட்டு சம்பலும் சாப்பிடுவோம். இப்போ மசாலா தோசைக்கு பொட்டேட்டோ மசாலா கறி, வதக்கி கொண்டிருக்கிறேன். இப்போ கடுகு, பூண்டு, பெரிய சீரகம், சின்ன சீரகம், செத்தல் மிளகாய் வதங்கிட்டுது. வெங்காயம் போட்டுக்கொள்கிறேன். உப்பு போட்டுக்கொள்கிறேன். இப்போ வெங்காயம் வதங்கட்டும். இப்போ வெங்காயம் வதங்கிட்டுது. மஞ்சள் தூள் போட்டுக்கொள்கிறேன். பெப்பர் போட்டுக்கொள்கிறேன். இப்போ மிளகாத்தூள் போட்டுட்டேன். இனி தண்ணி விட்டுக்கொள்கிறேன். இப்போ மிளகாத்தூள் போட்டுட்டேன், மஞ்சள் தூள் போட்டாச்சு, பெப்பரும் போட்டாச்சு, தண்ணி விட்டுக்கொள்கிறேன். இப்போ அவிச்சு வச்ச பொட்டாட்டோ, இப்போ என்னோட கொஞ்சம் பொட்டாட்டோ தான் இருந்தது, அதை போட்டு ஒரு மசாலா கறி செய்து தோசையோடு சாப்பிடலாமன்ட்டுட்டு இப்படி ஒரு மசாலா கறி செய்வோம். இப்போ மசாலா கறிக்கு உப்பு பத்தாது, கொஞ்சம் உப்பு போட்டுக்கொள்கிறேன். ஆக இறுக்கமாயும் வைக்கக்கூடாது, கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கொள்ளணும். இப்போ மல்லியில் தூவிக்கொள்கிறேன். Potato masala curry ready. Potato masala curry சூப்பராக வந்திருக்கு. கொஞ்சம் லெமன் விட்டேன் நான், எனக்கு லெமன் பிடிக்கும். அப்போ லெமன், அதாவது எலுமிச்சம்பழம். வாங்க பார்க்கலாம். அவிச்ச உருளைக்கிழங்கும் முருங்கைக்காயும் வச்சு ஒரு கறி வைக்க போகிறேன். அவிச்ச உருளைக்கிழங்கு போட்டு முருங்கைக்காய்க்கு வச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எங்களோட வீட்டில் உருளைக்கிழங்கு அவியாட்டி வலுவழுக்குதுன்னு சொல்லுவீங்க. இப்போ அவிச்சு போட்டு வச்சா அந்த கறியும் ஒரு ருசியாக இருக்கும். இப்போ உப்பு போட்டுக்கொள்கிறேன். வதங்கட்டும். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கினா தான் முருங்கைக்காய் கறி வாசமாக இருக்கும். இப்போ முருங்கைக்காயையும் போட்டுக்கொள்கிறேன். அதையும் சாதுவாக வதக்கி கொள்ளுவோம். இன்றைக்கு என்னோட முருங்கைக்காய் கணக்காக இல்லை. இப்போ இருக்கிற முருங்கைக்காயையும் உருளைக்கிழங்கையும் வச்சு ஒரு குழம்பு வைக்கலாம். எனக்கும் வேறுக்கும் தான் சாப்பாடு. அப்போ கொஞ்சம் கறி வச்சா போதும்.
கொஞ்சம் எண்ணெயில் இந்த முருங்கைக்காய் வதங்கினா கொஞ்சம் அந்த பச்சை வாடை போகும். நானே வீட்டில் திரித்த சில்லி பவுடர் நான் எப்படி திரிக்கிறேன்னு சொல்லி போட்டிருக்கிறேன். இதுக்கு ஒரு மெஷின் இருக்குது, அந்த மெஷினில் வீட்டில் வச்சு நாங்கள் திரித்து கொள்ளலாம். இப்போ தூள் போட்டுட்டேன், தண்ணி விட்டு கொள்கிறேன். இப்போ இதில் இடித்த பூண்டும் போட்டுக்கொள்கிறேன். தக்காளி இல்லை, தக்காளி போடுறேன்னா தக்காளி இல்லை. அப்போ பூண்டை மட்டும் அரைச்சி போட்டு போட்டுக்கொள்கிறேன். இடிச்சும் போடலாம், அரைச்சும் போடலாம், வாசமாக இருக்கும். இப்போ முருங்கைக்காய் அவிஞ்ச பிறகு தான் இந்த உருளைக்கிழங்கை சேர்க்க வேண்டும். இப்போ முருங்கைக்காய் நல்லா அவிஞ்சிட்டுது. இப்போ இந்த அவிச்ச உருளைக்கிழங்கு போட்டுக்கொள்கிறேன். பழப்புளிக்கு பதிலாக தக்காளி விட்டுக்கொள்கிறேன். கறியும் எண்ணெய் பிறக்கும், கொஞ்சம் புளிப்பும் கிடைக்கும். அதுக்காண்டி தான் நான் கெச்சப் விட்டுக்கொள்கிறேன். சூப்பர் டேஸ்ட். இப்போ பச்சை கருவேப்பிலை இப்படி பிச்சு போட்டு தூவணும். தூவினா அந்த கறி வந்து நல்ல ஒரு வாசம் கொடுக்கும். பாருங்க மக்களே, அவிச்ச உருளைக்கிழங்கும் முருங்கைக்காய் கறியும் போட்ட குழம்பு ரெடி. விட்ட வழியாக எண்ணெய் பிறந்து வந்திருக்கு பாருங்க. இப்போ புதினா மல்லியில் சம்பல், பருப்பும் பூசணிக்காயும் போட்ட ஒரு கறி, உருளைக்கிழங்கும் முருங்கைக்காயும் போட்ட கறி, உருளைக்கிழங்கு மசாலா கறி. இன்றைக்கு நாலு மரக்கறியோடு வந்திருக்கிறேன். சூப்பராக இருக்கும். புதினா சட்னியோட சோறு குழைச்சி சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கனகாலம் அம்மியில் அரைச்சி சமைச்சு சாப்பிட்டு ம் நல்லா மாங்காய் சம்பலும் அரைச்சி சாப்பிடணும், நல்லா இருக்கும். பருப்பும் பூசணிக்காய் கறி, பொட்டேட்டோ மசாலா கறி, முருங்கைக்காயும் உருளைக்கிழங்கும் போட்ட கறி, ஊறுகாய், தயிர். எல்லாத்துக்கும் பிடிச்சது சம்பல், புதினா மல்லியில் சம்பல். பருப்பு பூசணிக்காய் போட்ட கறி, உருளைக்கிழங்கு கறி, இது வந்து பொட்டேட்டோ மசாலா கறி, ஊறுகாய், முருங்கைக்காயும் உருளைக்கிழங்கும் கறி, புதினா சம்பல்.